ஓம் நம சிவாய. ஓம்அகத்தீசாய நம. பாரம்பரிய சித்த வைத்தியர்களுக்கும் சித்த வைத்திய ஆர்வலர்கள் அனைவருக்கும் அடியேன் ஆத்மா வணக்கம். நம்ம பார்க்குறது மூட்டு வலி வர்ம எண்ணெய். இந்த மூட்டு வலி வர்ம எண்ணெய் வந்து ஒரு 24 மூலிகை சாறு எடுத்து அந்த சாறு வந்து நல்லெண்ணெய், புன்னை எண்ணெய், தேங்காய் எண்ணெய், ஆமணக்கு எண்ணெய், வேப்பெண்ணெய், புங்க எண்ணெய் இதெல்லாம் சேர்த்து இந்த சாரோடு காய்ச்சக்கூடிய முறை. இது செய்யணும் அப்படின்னா குறைந்து ஒரு 3 மாதத்துலேருந்து ஒரு 6 மாதம்குள்ளே ஆகிடும். ஏன்னா ஒவ்வொன்றும் நமக்கு மூலிகை கிடைக்கும் போதெல்லாம் எடுத்து எடுத்து வச்சு இடித்து சாறு எடுத்து நம்ம கலக்கணும். எல்லா மூலிகையும் நமக்கு எல்லா காலங்கள்லையும் கிடைக்காது. அதனால் கொஞ்சம் இந்த எண்ணெய் மட்டும் லேட்டாகும். ரொம்ப துரிதமாக கேட்கும். மூட்டு வலி, மூட்டு வீக்கம், கால் வலி, கை வலி போன்ற இந்த எல்லா வலிக்குமே ரொம்ப துரிதமாக சீக்கிரமாக வேலை செய்யக்கூடிய எண்ணெய். இந்த எண்ணெயை வந்து நம்ம ஒரு சின்ன கரண்டியில் வெது வெதுப்பு பண்ணி தேய்க்கலாம், அப்படியேவும் தேய்க்கலாம். நல்லா சிறப்பாக கேட்கும். இந்த எண்ணெயை நிறைய அன்பர்கள் வாங்கி யூஸ் பண்ணிவிட்டு ரொம்ப துரிதமாக சீக்கிரமாக வேலை செய்யுதுங்க ஐயான்னு சொல்லியிருக்காங்க. ஒரு அற்புதமான எண்ணெய் இது. நம்ம அனுபவத்தில் ஒரு 10-15 வருஷமாக செஞ்சிட்ருக்கேன். இப்போ எண்ணெய் தீர்ந்துச்சு, இப்போ திரும்ப காய்ச்சிருக்கோம். தேவைப்படுற அன்பர்கள் அடியேனை தொடர்பு கொண்டு இதை பெற்றுக்கொள்ளலாம். நம்ம யூடியூப் சேனலுக்கு ஆதரவு கொடுத்து வரக்கூடிய அத்தனை அன்பர்களுக்கும் வாடிக்கையாளர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றி. நம சிவாயம்.